அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே கதறி கதறி அழுதாலும் விதி விடாது. வக்ரம் பெற்ற சனி பகவானால் இந்த ஜூலை மாதமானது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தையும் என்ன மாதிரியான பலன்களையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க போகுது, முக்கியமாக நீங்கள் என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் என்ன விஷயங்கள் எல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே இந்த பெருமாள் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுது. மேலும் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதமானது மாற்றம் மற்றும் வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. உடல்நிலையில் சிறு உபாதைகள் ஏற்படலாம். உங்களுக்கு பதற்றம் மற்றும் கோபம் அதிகரிக்கலாம். நீங்கள் பொதுவாக எதிரிகளை வெல்ல முடியும். நீங்கள் கூட்டமைப்பை வளர்ப்பதிலும் புதிய தொடர்புகளை ஏற்படுத்துவதிலும் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் திருமண வாழ்க்கை அல்லது உறவுகள் மீதான கவனம் கூட அதிகரிக்கும். மாதத்தின் முதல் பாதியில் அரசாங்கம் மற்றும் அதிகாரிகளோடு தொடர்புடைய சாத்தியமான சவால்கள் எழக்கூடும். வீட்டு சூழ்நிலை அசௌகரியங்கள் இருக்கக்கூடும். மேலும் ஆக்கப்பூர்வமான உரையாடலில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றும் பிறரோடு நல்லுறவை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா இந்த மாதத்தில் பார்க்கப்படுது. குடும்பத்தில் நல்லிணக்கத்தை பேணுவதில் மற்றும் மன அமைதிக்கு முன்னுரிமை அளிப்பது ஆகியவை இந்த ஜூலை மாதத்தில் முக்கிய காரணிகளாக பார்க்கப்படுது. மேலும் தனிப்பட்ட வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் காண முடியும். மாதத்தின் பிற்பகுதியில் நல்ல வசதிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. காதல் மற்றும் குடும்ப உறவை பொறுத்தவரையில் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உறவு விஷயங்களில் கலவையான முடிவுகள் இருக்கும். குடும்பத்தில் சில ஈகோ பிரச்சனைகள் இருக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் தம்பதியினரின் சொத்துக்கள் மற்றும் ஒருங்கிணைந்த செல்வத்தில் கூட்டு முதலீடுகள் இருக்கக்கூடும்.
தம்பதிகளுக்கிடையே ஏற்படும் ஈகோ மோதல்களால் குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. மேலும் ஏற்கனவே காதலில் இருப்பவங்க திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்யலாம். புதிய காதல் மற்றும் காதல் தேடுபவர்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சிறந்த அன்பும் பிணைப்பும் இருக்கக்கூடும். உங்கள் துணையோடு ஈகோ மோதல்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய காதல் வாய்ப்புகள் துணையோடு நீண்ட தூரம் சுற்றுலா மற்றும் பயணங்களுக்கு வழிவகுக்கும். தற்போதுள்ள குடும்ப கலவைகள் மற்றும் மோதல்கள் மாதத்தின் இரண்டாவது பாதியில தீரும். ஆரோக்கியமான எல்லைகளை பேணுவதில் மற்றும் பரஸ்பர பு புரிந்துணர்வு மூலமாக குடும்ப பிரச்சனைகளை ஆக்கப்பூர்வமாக நிவர்த்தி செய்யவும் அவசியமான ஒரு விஷயமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நிதி விஷயங்களை பொறுத்தவரையில் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நியாயமான முறையில் உங்களுக்கு நிதி விஷயங்கள் அமையக்கூடும். திடீர் வருமான வரவு, அது மட்டும் இல்லாமல் பல வகையில் வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். பங்கு சந்தையில் வர்த்தகம் மற்றும் ஊடகங்கள் மூலமாக சம்பாதிக்கலாம். நிதி தேவைகளை நிர்வகிப்பதற்கு கடன் வாங்க வேண்டிய தேவைகளும் ஏற்படக்கூடும். மேலும் இந்த மாதத்தில் சில நிதி சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரும் என்றாலும் கூட அவற்றை நீங்கள் சமாளிக்கவும் முடியும். உடல்நலம் மற்றும் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். அரசாங்கத்தின் வரிகள் மற்றும் பிற வரிகள் தொடர்பான செலவுகளும் இந்த மாதத்தில் மேற்கொள்ளப்படலாம். வீட்டை பழுது பார்த்தல், புதுப்பித்தல் மற்றும் சில சமயங்களை இடமாற்றம் போன்றவற்றைக்கும் பணம் செலவிடப்படும். மாதத்தின் இரண்டாவது பாதையில் முதலீடுகளின் மதிப்பு மேம்படும். கூடுதலாக குழந்தைகளின் உடல் நலம் மற்றும் நலன் தொடர்பான செலவுகள் அதிக அளவில் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் வளர்ச்சி மற்றும் திடீர் பயணங்கள் தொடர்பான எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். மனைவி மற்றும் தொழில் பங்குதாரர்களின் மூலமாக பணவரவு இந்த மாதம் எதிர்பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தை பொறுத்த வரையில் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும். மேலும் நீங்கள் பணம் மற்றும் பதவியில் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை பெற முடியும். உங்களின் முதலாளி தொழிலுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலும் இந்த கா இந்த மாதமானது முதல் பாதியில் பணியிடத்தில் காரசாரமான வாக்குவாதங்கள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. மேலும் அழுத்த சூழ்நிலைகளில் அமைதியான குணத்தை வெளிப்படுத்த வேண்டியிருக்கும். வெளியூர் அல்லது தொலைதூர பயணங்களுக்கு நீங்கள் வேலை செய்ய வேண்டிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழிலும் முன்னேற்றகரமான காலமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களின் சாதுர்த்தியமான அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். முக்கியமான பிரச்சனைகளில் வழிகாட்டிகளிடமிருந்து வழிகாட்டுதலை பெற முடியும். அழுத்தம் சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்கும். உத்தியோகத்தில் அல்லது தொழிலில் தடைப்பட்ட நிலை இருக்கும் என்றாலுமே நீங்கள் நிலைமையை சமாளித்து விடுவீங்க. முன்னேற்றமும் காணலாம். நேர்மறை மற்றும் பணி நெறிமுறைகளை சம்பள உயர்வு, பதவி உயர்வு மற்றும் பிற அங்கீகாரம் இந்த ஜூலை மாதம் மிக சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
தொழிலை பொறுத்தவரையில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியாபாரம் விரிவடையும். இந்த மாதம் அபரிவிதமான லாபம் கூடும். மாதத்தின் முற்பகுதியில் வியாபாரத்தில் சங்கடமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும். இருப்பினும் கூட வியாபாரத்தில் நல்ல லாபமும் ஆதாயமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தொழில் பங்குதாரர் சில பிரச்சனைகளை உருவாக்கலாம். வியாபாரத்தில் நல்ல கட்டுப்பாடும் அதிகாரமும் இருக்கும். மேலும் பூர்வீகத்திற்கு இந்த மாதம் இறுதியில் அதிக செலவுகள் இருக்கக்கூடும். அரசு விதத்திலும் விதிகள் உள்ள தொழிலுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வணிகத்திற்கு இன்றியமையாத இணக்கங்கள் மற்றும் விதிமுறைகளை நிறைவேற்றுவதற்கு அரசாங்க அதிகாரிகளும் உங்களுக்கு உறுதுணையாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு கலவையான காலகட்டத்தை காண மாதத்தின் முதல் பாதியில் சில அசௌகரியங்கள் இருக்கக்கூடும். இந்த மாதத்தின் இரண்டாவது பாதியில் மீட்பு சாத்தியமாகும். மன அமைதி குறைவாக இருக்கும். மேலும் உணர்ச்சி தூண்டுவதர்களும் இருக்கக்கூடும். எலும்பு சம்பந்தமான உபாதைகளும் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வியில் நல்ல காலம் பிறக்க போகுது. இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் பிற்பகுதியில் தாமதங்கள் மற்றும் தடைகள் இருந்த போதிலுமே அவற்றை நீங்கள் கண்டிப்பாக முறியடித்து வெற்றி பெறுவீங்க. உடல் நல குறைவால் முதல் பாதியில் கவனம் செலுத்த முடியாமல் மந்தமாக இருக்கும். மேலும் கூடுதல் முயற்சிகளில் க கூடுதல் முயற்சிகளோடு கல்வி மற்றும் தேர்வுகளில் வெற்றியை கொடுக்கும். தங்களின் ஆசிரியர்கள் மற்றும் வழிகாட்டுகளின் ஆலோசனையால் வழிநடத்தப்படும் மாணவர்கள் ஜூலை மாதத்தில் கல்வியில் வெற்றி பெற முடியுங்க. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் கல்வி பெறுவதற்கான முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கான சுப தேதிகள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. இந்த தேதிகள் அனைத்துமே உங்களுக்கு சுப தேதிகளாக இருக்குது. இந்த தேதிகளில் நீங்கள் வந்து தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, முக்கியமாக புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொன்ன தேதிகளை ஒரு டைரியில் இல்லைன்னா நோட்டில் எழுதி வச்சுட்டு அந்த தேதிகளில் தொடங்குனீங்க அப்படின்னா அது மென்மேலும் உங்களுக்கு வளர்ச்சியை மட்டும்தாங்க கொடுக்கும். ஸோ இந்த தேதிகளில் ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கான அசுப தேதிகள் ஐந்து, ஆறு, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டு. இந்த தேதிகள் அனைத்தும் உங்களுக்கு அசுப தேதிகளாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயம் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வந்து வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.